வாங்க, இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். நேரம், நம்ம மனசுல ஏற்படுற மாற்றங்கள், அப்புறம் நம்ம மூளைக்கும் மனசுக்கும் என்ன தொடர்பு இருக்குங்கிறத கொஞ்சம் அலசி பார்க்கலாமா?
கண்டிப்பா. இதுக்கு நாம ஜே கிருஷ்ணமூர்த்திக்கும் டேவிட் போம்க்கும் நடுவுல நடந்த ஒரு முக்கியமான உரையாடலை ஆதாரமா எடுத்துக்கலாம்.
ஆமா, நம்ம நோக்க சிம்பிள் தான். அதாவது நாம உளவியல் ரீதியா மாறணும்னா அதுக்கு நேரம் அது அவசியமா, இல்ல உடனடியா மாற முடியுமா? அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி நம்ம மூளையும் மனசும் அது உண்மையிலே வேற வேறயா? இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
சரி.
முதல்ல ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. நீங்க நீங்களா இல்லாம வேறொருத்தரா மாறணும்னு எப்பவாவது நினைச்சிருக்கீங்களா? உதாரணத்துக்கு, நான் இன்னும் கொஞ்சம் பொறுமையா ஆகணும், இல்ல கோவத்தை குறைச்சுக்கணும் அப்படின்னு. கிருஷ்ணமூர்த்தி இந்த ஆகுதல், அதாவது பிகமிங் பத்தி தான் முதல்ல பேசுறார். நாம எல்லோருமே உளவியலாளர்கள்ல இருந்து சாதாரண மனுஷங்க வரைக்கும் ஏதோ ஒண்ணு ஆக முயற்சி பண்றோம்னு சொல்றார்.
ஆமா, இந்த ஆகுதலுங்கிற விஷயமே நேரத்தோட ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது இல்லையா? நான் இப்படி ஆகணும்னு நினைக்கும் போதே அதுக்கு ஒரு கால அவகாசம் தேவைன்னு நாம இயல்பா எடுத்துக்கிறோம்.
சரிதான். இப்ப நான் கோவப்படுறேன், ஆனா போக போக மாறிடுவேன். இதுதானே நம்ம பொதுவான சிந்தனை.
அதேதான். ஆனா கிருஷ்ணமூர்த்தி இங்க ஒரு பெரிய சவாலை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான உளவியல் மாற்றத்துக்கு இந்த மாதிரி நேரமுங்கிற ஒண்ணு அது தேவையே இல்லை. அது உடனடியா நிகழக்கூடியது.
ஓ, இது கேட்கவே கொஞ்சம் எப்படி சொல்றது, புரிஞ்சிக்கிறமா இருக்கு. அப்போ இந்த ஆக முயற்சி பண்றதே ஒரு பிரச்சனையா? அதுவா பிரச்சனை?
கிட்டத்தட்ட அப்படித்தான். கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில இந்த ஆகுதல் முயற்சிங்கிறது அது ஒரு விதமான தப்பித்தல் மாதிரி. அதாவது நாம இப்போ இருக்கிற நிலையிலிருந்து, இப்போ இருக்கிற உண்மையிலிருந்து விலகி எதிர்காலத்துல ஏதோ ஒரு கற்பனையான நிலையை அடைய முயற்சி பண்றோம்.
புரியுது. நான் கோபக்காரன்கிறது இப்போதைய உண்மை, நான் பொறுமையா ஆவேங்கிறது எதிர்கால கற்பனை.
சரியா சொன்னீங்க. இந்த இடைவெளியில தான் பிரச்சனையே இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் ரொம்ப தீர்க்கமா எந்த ஒரு ஆகுதல் வடிவமும் ஒரு மாயை அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு வகையான சுய ஏமாற்று வேலை கூட ஆகிடலாம்.
சரி, அப்போ நேரம் தேவையில்ல, ஆகுதல் ஒரு மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மூளைக்கும் மனசுக்கும் உள்ள வித்தியாசம். இது கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனையில ரொம்ப மையமான ஒண்ணு இல்லையா?
நிச்சயமா. இது ரொம்ப ஆழமான, அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான கருத்துன்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மூளை, பிரெயினுங்கிறது முழுக்க முழுக்க கட்டுப்பாடுகளுக்கு, அதாவது கண்டிஷனிங்க்கு உட்பட்டது.
சரி.
ஆனா மனம் அப்படி இல்ல. அது சுதந்திரமா இருக்கக்கூடிய சாத்தியம் அதுக்கு உண்டு. இது ரெண்டும் ஒண்ணு கிடையாதுன்னு அழுத்தமா சொல்றார். அவருடைய வார்த்தைகள்லயே சொன்னா, மூளை கட்டுப்பட்டது, மனம் அப்படி இல்ல.
மூளை கட்டுப்பட்டதுன்னு சொல்லும்போது எதை அர்த்தப்படுத்துறார்? கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி கட்டுப்பட்டது?
அதாவது நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அது முழுக்க முழுக்க கடந்த காலத்தோட அடிப்படையில தான் இயங்குது. நம்ம படிச்ச அறிவு, நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், நம்ம சிந்திச்ச விஷயங்கள்,
நம்ம பழக்க வழக்கங்கள்.
ஆமா, நம்ம மரபணுக்கள், நம்ம கலாச்சாரம், சமூகம் சொல்லிக் கொடுத்தது, இது எல்லாத்தோட பதிவுகளும் மூளையில இருக்கு. இந்த பதிவுகளின் அடிப்படையில தான் அது பிரச்சனைகளை அணுகுது, முடிவுகளை எடுக்குது. இது ஒரு கணினி மாதிரி. அதுல என்ன புரோகிராம் பதியப்பட்டிருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் அது இயங்கும்.
சரி சரி.
பிரச்சனை என்னன்னா, இந்த அறிவு, அனுபவம், சிந்தனை எல்லாமே வரையறுக்கப்பட்டவை, அதாவது லிமிட்டெட். அது ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுழலும். டேவிட் போம் கூட இதையே தான் சொல்றார். இந்த கட்டுப்பட்ட மூளை செல்கள் தான் இப்போ நம்ம நனவு நிலைய, அதாவது கான்ஷியஸ்னஸ முழுசா ஆதிக்கம் செலுத்துதுங்கிறார்.
அப்போ இந்த கட்டுப்பாட்டுல இருந்து விடுபடுறதுக்கு வழியே இல்லையா? இங்க சுதந்திரத்தோட பங்கு என்ன? ஃப்ரீடம் பத்தி என்ன சொல்றாரு?
இங்க தான் சுதந்திரம்ங்கிற வார்த்தைக்கு கிருஷ்ணமூர்த்தி அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாரு. அவர் சுதந்திரத்தை எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம, சார்பு நிலையும் இல்லாம, ஒரு விஷயத்தை அப்படியே பார்க்கறதோடையும் உண்மையான உள்ளுணர்வோடையும், இன்சைட்டோட இணைக்கிறார்.
உள்ளுணர்வா? இன்சைட்.
ஆமா, சுதந்திரத்துல தான் ஆழமான உள்ளுணர்வு இருக்கிறதுன்னு சொல்றார். அதாவது நீங்க ஒரு விஷயத்தை அணுகும்போது உங்க பழைய அனுபவங்கள், உங்க விருப்பு வெறுப்புகள், உங்க பயங்கள், உங்க ஆசைகள், இது எதையும் குறுக்க விடாம அதை அப்படியே அதனோட முழுமையில பார்க்கும்போது அங்க ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு புரிதல் வரும். இதுதான் உண்மையான விசாரணை.
ஓஹோ.
ஆனா கட்டுப்பட்ட மூளையால இப்படி செய்ய முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே அதோட பழைய புரோகிராம்ல சிக்கியிருக்கு. அது எப்பவுமே கடந்த கால கண்ணாடிய வச்சுதான் நிகழ்காலத்தை பார்க்கும். அதனால அதோட விசாரணை திறன் ரொம்பவே வரையறுக்கப்பட்டது.
சரி, மூளை கட்டுப்பட்டது, அது கடந்த கால அறிவை வச்சு இயங்குதுன்னு புரியுது. ஆனா மனம், மைண்ட் அப்படி இல்ல, அது சுதந்திரமா இருக்கலாம்னு சொன்னீங்களே, அந்த மனசோட இயல்பு என்ன? அது எங்க இருக்கு? உடம்புலயா?
இது இன்னும் நுட்பமான விஷயம். கிருஷ்ணமூர்த்தி சொல்றபடி இந்த மனம்ங்கிறது நம்ம உடல்லையோ அல்லது குறிப்பிட்ட மூளை பகுதியிலையோ அமைஞ்சிருக்கிற ஒண்ணு கிடையாது. அது ஒரு பௌதீக பொருள் இல்ல.
பௌதீக பொருள் இல்லையா? அப்போ?
அதனால அது காலத்தால கட்டுப்படல. அதாவது அதுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ங்கிற பிரிவு கிடையாது. அது வெளி மற்றும் மௌனம் ஆகிய தன்மைகளோட தொடர்புடையது அப்படிங்கிறார்.
வெளி மௌனம்னா என்ன அர்த்தம்? நாம பாத்துற இந்த இடமா? Physical space?
இல்ல, சத்தம் இல்லாத அமைதியா?
இல்ல இல்ல, இங்க வெளிங்கிறது பௌதீக வெளிய குறிக்கல. அது ஒரு எல்லையற்ற தன்மை, ஒரு வரையறுக்கப்படாத தன்மை. எப்படி சொல்றது, எந்த எல்லைகளும் இல்லாத ஒரு திறந்த நிலைன்னு சொல்லலாம். அதே மாதிரி மௌனம்ங்கிறது வெறும் சப்தமில்லாத நிலை இல்ல. அது நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த சிந்தனை சலசலப்பு, அந்த உள்ளிரைச்சல் இருக்கு இல்லையா, அது இல்லாத ஒரு நிலை. எண்ணங்களோட ஓட்டம் நிற்கும்போது ஏற்படுகிற ஒரு முழுமையான அமைதி.
சரி.
இந்த மனம் நேரத்துக்குள்ளேயே இயங்குற, அதாவது கடந்த கால நினைவுகளையும் எதிர்கால கற்பனைகளையும் வச்சு இயங்குற மூளையிலிருந்து முற்றிலும் வேறானது. அப்போ இங்க ஒரு பெரிய கேள்வி வருது.
இந்த கட்டுப்பட்ட நேரத்துக்குள்ள இயங்குற மூளையால தன்னைத்தானே மாத்திக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அப்போ மாற்றம் எப்படி நடக்கும்? இங்கதான் அந்த உள்ளுணர்வு, இன்சைட் பத்தி பேசுறீங்களா?
சரியா சொன்னீங்க. இங்கதான் கிருஷ்ணமூர்த்தி உள்ளுணர்வுங்கிற கருத்தை ரொம்ப முக்கியமா முன்வைக்கிறார். இந்த உள்ளுணர்வுங்கிறது என்னன்னா, அது நேரத்தை சார்ந்ததில்ல, அது காலமற்றது, டைம்லெஸ். அது கொஞ்சம் கொஞ்சமா வர்றதில்ல.
உடனடியா வருமா?
ஆமா, அது பழைய நினைவுகளிலிருந்தோ நாம யோசிச்சு கண்டுபிடிக்கிற பகுத்தறிவு சிந்தனையிலிருந்தோ வர்றதும் இல்ல. அது திடீர்னு முழுமையா ஏற்படுகிற ஒரு நேரடி உணர்தல், டைரக்ட் பர்செப்ஷன், ஒரு அஹா தருணம் மாதிரி சொல்லலாம்.
ஓ, அப்போ இது எங்கிருந்து வருது?
இது எங்கிருந்து வருதுன்னா, அந்த சுதந்திரமான காலமற்ற மனதிலிருந்து உருவாகுதுங்கிறார்.
இத கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கே. பௌதீகமா இல்லாத, காலம் சாராத ஒண்ணு மனம் எப்படி பௌதீகமா இருக்கிற காலத்துக்குட்பட்ட மூளைய பாதிக்க முடியும்? அது எப்படி சாத்தியம்?
இதுதான் கிருஷ்ணமூர்த்தி ஃபார்ம் உரையாடல்ல இருக்கிற மிக முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சவாலான பகுதி. இது எப்படி நடக்குதுங்கிறத அவங்க விஞ்ஞானபூர்வமா விளக்க முயற்சிக்கல, ஆனா அதோட சாத்தியத்தை பத்தி பேசுறாங்க.
சரி, சாத்தியம் இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா, கிருஷ்ணமூர்த்தியோட பார்வை என்னன்னா, அந்த சுதந்திரமான மனதிலிருந்து வர்ற உள்ளுணர்வு மூளையில ஆழமா பதிஞ்சிருக்கிற அந்த கட்டுப்பட்ட செல்களையே பாதிக்கவும், ஏன் அவற்றை முழுமையா கரைக்கவும் சக்தி கொண்டது.
கரைக்க முடியுமா?
டிசால்வ். ஆமா, ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு சிக்கலான பிரச்சனையில மாட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வழக்கமா உங்க மூளை என்ன பண்ணும்? பழைய அனுபவங்கள், பயங்கள், தீர்வுகள்னு தேட ஆரம்பிக்கும் இல்லையா?
ஆமா, அப்படிதான் பண்ணும்.
ஆனா ஒரு கணத்துல இந்த சிந்தனை ஓட்டம் இல்லாம அந்த பிரச்சனைய நீங்க அப்படியே அதனோட எல்லா பரிமாணங்களோடும் எந்த விதமான முன்முடிவும் இல்லாம உணர்றீங்கன்னு வச்சுக்குவோம். பர்சீவ். அந்த நேரடி உணர்தல், அந்த முழுமையான பார்வை, இதுதான் மனதோட செயல்பாடு. இதுதான் உள்ளுணர்வு.
புரியுது.
இந்த உள்ளுணர்வு ஏற்படும்போது அது மூளையோட பழைய பாதைகளையே மாற்றி அமைக்கிற சக்தி கொண்டதுன்னு என்கிறார். அந்த பிரச்சனை இனிமேல் ஒரு பிரச்சனையாவே இல்லாம போகலாம். அந்த கண்டிஷனிங் கரைஞ்சு போயிடலாம்.
ஓ, அப்போ அந்த உள்ளுணர்வுங்கிறது ஒரு விதமான நேரடி பார்வை. அது மூளையோட பழைய ஃபைல்களை தேடாம விஷயத்தை அப்படியே பாக்குது. இது மூளையோட செயல்பாட்டை மாத்துதுன்னு சொல்றீங்க. அப்ப மூளையோட பங்கு என்ன? அது சும்மா ஒரு ரிசீவர் மட்டும்தானா?
சும்மா வாங்கிக்குதா? இல்ல இல்ல. மூளைக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், மூளை எப்போ மனதோட ஒரு அற்புதமான கருவியா செயல்பட முடியும்னா, அது சுயநலத்தோட, அதாவது நான், என்னுடையது, எனக்கு இது வேணும், எனக்கு இது பிடிக்கலங்கிற அந்த எண்ணங்களோட இயங்காம இருக்கும்போது.
சரி.
அதே மாதிரி அதோட பழைய பதிவுகளால, அதாவது சிந்தனையால முழுமையா ஆதிக்கம் செலுத்தப்படாம இருக்கும்போது தான் அது மனதின் கருவியா பயன்படும். இங்கதான் டேவிட் போமோட ரேடியோ ரிசீவர் உதாரணம் பொருத்தமா இருக்கு.
ஆமா, அது என்ன உதாரணம்?
ஒரு ரேடியோ சரியா வேலை செய்யணும்னா அது வெளியிருந்து வர சிக்னலை தெளிவா வாங்கணும். ஆனா அந்த ரேடியோவே தனக்குள்ள நிறைய இரைச்சலை, அந்த கிர்னு சத்தம், ஸ்டாட்டிக் நாய்ஸ் உருவாக்கிட்டே இருந்தா வெளியிருந்து வர்ற மெல்லிய தெளிவான சிக்னலை அதால சரியா பிடிக்க முடியாது இல்லையா?
முடியாது, ஆமா.
அது மாதிரி நம்ம மூளை அதோட சொந்த சிந்தனை இரைச்சல்லே மூழ்கி இருந்தா மனதிலிருந்து வர்ற அந்த நுட்பமான உள்ளுணர்வை அதால உணர்வோ கிரகிணிக்கவும் முடியாது.
அப்போ மூளை அமைதியா இருந்தாதான் மனசோட தொடர்பு சாத்தியம்னு சொல்றீங்க. அந்த இரைச்சல் இல்லாம இருக்கணும்.
ஆமா, அமைதியானா சும்மா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அதோட பழைய கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபட்டு நிகழ்காலத்துல விழிப்போட இருக்கிறது. சுருக்கமா சொன்னா, இங்க ஒரு மையமான இழுவிசை இருக்கு. ஒரு பக்கம் வரையறைக்கப்பட்ட அறிவு, அனுபவம், சிந்தனையோட இயங்குற தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிற மூளை. இன்னொரு பக்கம் சுதந்திரமாகவும் காலமற்றதாகவும் இருக்கக்கூடிய சாத்தியம் கொண்ட மனம்.
சரி.
இந்த மனதிலிருந்து வர்ற உள்ளுணர்வு தான் மூளையோட இந்த சுய கட்டுப்பாட்டை உடைக்க முடியும். ஆனா இந்த உள்ளுணர்வு செயல்படணும்னா மூளை அந்த சிந்தனையின் பிடியிலிருந்து, அதோட பழைய புரோகிராமோட ஆதிக்கத்திலிருந்து முதல்ல விடுபடணும். இது ஒரு நுட்பமான சமநிலை.
அருமை. இதுவரைக்கும் பேசினதை வச்சு பாப்பா, நம்மளோட இயல்பான சிந்தனை முறைக்கே இது பெரிய சவாலா இருக்கு. நாம மாறணும்னா நேரம் வேணும்னு நினைக்கிறோம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி நேரம் தேவையில்லை, உள்ளுணர்வு மூலமா உடனடி மாற்றம் சாத்தியம்னு சொல்றாரு.
ஆமா.
நாம மூளையும் மனசும் ஒண்ணுன்னு நினைக்கிறோம். ஆனா அவர் மூளை கட்டுப்பட்டது, மனம் சுதந்திரமானதுன்னு பிரிக்கிறார். மூளையோட அறிவு தான் எல்லான்னு நினைக்கிறோம். ஆனா அவர் அறிவும் சிந்தனையும் வரையறுக்கப்பட்டது, அதுக்கு மேல உள்ளுணர்வு இருக்குன்னு சொல்றார். இதையெல்லாம் கொஞ்சம் தொகுத்து பார்த்தா இது நடைமுறை வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும்? இதோட அர்த்தம் என்ன?
இதோட முக்கியமான தாக்கம் என்னன்னா, இது நாம வழக்கமா பார்க்கிற உளவியல் சிகிச்சைகள், சைக்கோதெரபி, அப்புறம் இந்த சுய முன்னேற்ற வழிமுறைகள், செல்ஃப் ஹெல்ப் மெத்தட்ஸ் இருக்கு இல்லையா, அது மேல ஒரு பெரிய கேள்வி எழுப்புது.
எப்படின்னு சொல்றீங்க?
ஏன்னா இதுல பெரும்பாலானவை நேரத்தையும் தொடர்ச்சியான முயற்சியையும் படிப்படியான முன்னேற்றத்தையும், அதாவது அந்த ஆகுதல்ங்கிறது அடிப்படையா கொண்டது. கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பண்ணா மாறிடலாம், நேரம் எல்லாத்தையும் சரி செஞ்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம இயங்குறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா கிருஷ்ணமூர்த்தியோட பார்வை முற்றிலும் வேற. அவர் மாற்றத்தை ஒரு நீண்ட செயல்முறையா, ப்ராசஸா பார்க்காம ஒரு உடனடி நிகழ்வா, இன்ஸ்டன்டேனியஸ் ஈவெண்ட், ஒரு முழுமையான புரிதலா பார்க்கறாரு. இதுக்கு தேவை முயற்சி இல்ல, ஆழமான கவனிப்பும் சிந்தனையை தாண்டிய ஒரு விழிப்புணர்வும் தான். இது ரொம்ப ரொம்ப புரட்சிகரமான கருத்து.
நிச்சயமா.
இதை ஏத்துக்கிறதுக்கும் அனுபவத்துல உணர்றதுக்கும் நம்மளோட வழக்கமான அணுகுமுறையை தாண்டி போக வேண்டியிருக்கு.
ஆமா, இது ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம். சரி, இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. நம்ம மூளையில சேமிக்கப்பட்டிருக்கிற மொத்த அறிவும் சிந்தனையும் அதோட இயல்பிலே வரையறுக்கப்பட்டது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது அப்படின்னா, அந்த எல்லைகளுக்கு அப்பால் முற்றிலும் புதிய ஒன்றை, இதுவரைக்கும் அறிந்திராத ஒன்றை புரிஞ்சிக்கிறது அல்லது உணர்வதுங்கிறது எப்படி இருக்கும்? அது சாத்தியமா?
நல்ல கேள்வி.
நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில பிரச்சனைகளை, சவால்களை எதிர்கொள்ளும் போது உங்க மூளையோட பழைய பதிவுகள், அதோட கண்டிஷனிங்ஸ், உங்க பயங்கள், உங்க முன்முடிவுகள், உங்க பழக்கங்கள் எப்படி செயல்படுதுங்கிறத உங்களால கவனிக்க முடியுதா? அந்த பழைய முறைகள் நீங்க விஷயங்களை புதுசா பாக்குறத தடுக்குதா? இத கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. உங்க அனுபவம் என்ன சொல்லுது?
ஆமா, இது ஒரு நல்ல பயிற்சி.
நேரம், மனம், மூளை பற்றிய இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் சிந்திப்போம், சந்திப்போம்.